போடா.
என்ன ஐயா சின்ன வயசு.
அப்பா அவனப்பா, அவன் வேணாப்பா, என்ன கெடுத்துடுவான்பா.
டேய் மில்லிய, நீ பொம்பளையா?
டேய் மிர்லியா,
நான் உனக்கு கெடுக்கிறது நானு.
டேய் டேய், அவனை கெட்ட பசங்க சொல்லி கொடுத்துறாதா.
டேய் மிர்லி, அவன் மீசையும் அவன் வாழ்கிற தலை அழகு பத்தி டேய் மிர்லி.
ஓ நான் அடிக்கிறா.
டேய் என்னடா?
சின்ன வயசுல நீ நானும் அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாடணும்.
ஐயோ ஐயோ, இல்ல யார் அப்பா யார் அம்மா இதெல்லாம்?
இன்னைக்கு வானம், நாளைக்கு சொல்றேன்.
டேய் மூடு வாய்.
இன்னைக்கு வானம்ன்றா.
டேய், உன்னை நம்பி தான் அனுப்புறேன். என் மகனை பத்திரமா கொண்டு வாடா.
என்ன ஐயா, தவமா தவம் இருந்து அழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்திருக்க.
பெற்றெடுத்த ஒரே மகன். ஆமா,
அயல்நாடு சென்று பட்ட படிப்பு. என்னை நம்பி அனுப்புங்க. உன் பையனை எங்க எடுத்துமே நிறுத்துறேன் பாரு.
நம்பிதான் இருக்கிறோம்.
எங்க இந்த மாதிரி சேர்க்க போற? டேய்.
ஏய், அவனை மட்டுமா நம்பி அனுப்புறோம், மொத்த பேரை நம்பிதான் இருக்கிறோம். என்ன பண்ண போறியோ மகனே. ஆனால் ஒன்று, நாட்டை சுற்றி பலமா நம்முடைய நாட்டில் இருப்பது 4 திசை.
ஆனால் நான்கு திசை
3 திசை எங்கு வேணாலும் செல்லலாம்.
எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம்.
செல்லலா
ஆனால் வட திசை செல்லவே கூடாது.
என்ன காரணம் அப்பா?
அது ஆபத்தான திசைப்பா.
வாழ்ந்த வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறோம், ஏன் வடை தோசை சாப்பிட சொல்றேன்?
வடை தோசை தீனியா தீனியாடா தீனி மாடு.
தீனி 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 ஏறு.
டேய் கொஞ்சமா துணாதான்டா பாவி, 10 மெதுவடை வச்சு வாங்குறடாங்க.
ஊர்ல போற சோறு உனக்கு மட்டும் தானே உதவுது.
மோர் அத்தா முதல்ல கேட்டாங்க நான் தான் மோர்.
மகனே, வட திசை ஆபத்தான திசை.
அப்பா
அங்கு சென்றால் உங்களுக்கு ஆபத்து ஏற்படும்.
அப்பா, தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லை, மிக்க மந்திரம் இல்லை என்பதை உணர்ந்தவன் அப்பா.
சென்று சீக்கிரம் வந்து விடணும். கோவிலும் இல்லை. ஆமா,
நீங்கள் உரைத்தபடி வடதிசை ஒருபோதும்
சென்று
சபா சபா
புறப்படுகிறப்பா. இப்படி என் தந்தை உரைத்தபடி நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும்.
தலைவர தலைவர செருப்பு எடுத்து வெளியே விடு, வெளியே வெளியே விடு, வெளியே விடு.
அந்நாட்டு மன்னர்களெல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் புறப்படலாமா?
எப்படியே ஆகட்டுங்க.
தாமதமாகிவிட்டது. என்னை கிளம்பி ஏறும்.
அடிங்க தானா
வாயிலேயே போட்டுன்னு வருவ செருப்பை.
எடுங்க மேல் அடிங்க தாள்.
போட்டவானால்
நாடி முன்னேற பாடி பாடி நம்ம நாடி முன்னேற.
பாரு யோக வரும், வாஞ்சிக்கு தந்தா தூக்க வரும்.
ஆமா, உழைச்சி பாரு யோகம் வரும், ஓஞ்சி கிடந்தா தூக்கம் வரும்.
முயற்சி பாரு யோக வரும், வாஞ்சிக்கு தந்தா தூக்க வரும்.
ஆமா
இளைய பூமி அதுதாண்டா சாமி, ஒரு போது அதை பாரு வரமே
இந்த மாதிரி கவர் வாங்கிக்கிறது இல்லையா?
வரப்பு வயலும் இருக்கு வரைக்கும் கவலை இல்லை.
ஏற போட்டி சோறு போடும்
இதற்கு ஈடாக ஏதும் இல்லை. எடுங்க மேலும் அடிங்க தாளும் இனிதான் கச்சேரி
வேஷம் போட்டு ஏமாத்தி மோசம் போட்டா கூட்ட வரும்.
தரணா. வேஷம் போட்டு ஏமாத்தி படுக்க ஒரு கூட்டம் வரும்.
வேஷம் போட்டு ஏமாத்தி மோசம் போட்டா கூட்ட வரும். ஓட்டு கேட்க வரும்போது பார்த்தா உன் மேல தனியாக பாச வரும்.
அந்த நேரம் கொஞ்சம் சந்தா மோசம் வரும்.
கொஞ்சம் ஆசை காட்டி காசை நீட்டி ஓட்டு வாங்குவான். வாங்கி போட்டா மேலே ஏறி பாண்டி ஆடுவான்.
அவங்க பின்னாடி போகாதி, அவங்க பின்னாடி போகாதி.
போகாதே.
எடுங்க மேலும் அடிங்க தாளும் இனிதான் கச்சேரி ஆரம்பம்.
என் தந்தை உழைத்தபடி மூன்று திசையை சுற்றி பார்த்து விட்டேன்.
உண்மை
ஆனால் எனக்கு ஒரு ஆசை வந்து விட்டது.
என்ன ஆசை ஐயா?
இப்போது நான் வட திசை செல்ல போறேன்டா.
புத்தி என்னை பேதலித்து விட்டது.
என்னடா நான்கு திசைகள்?
இருப்பது 4 திசைகள், 3 திசை எங்க வேணாலும் போகலாம்.
ஆமா,
வட திசை போகக்கூடாது என்று அப்பா உரைத்திருக்கிறார்.
அட அந்த அவருக்கு வயதாகி விட்டது. அதனால் அந்த திசை நான் சென்று வர போகிறேன்டா.
சிறு பிள்ளை, வட திசை போறீங்க, உனக்காக டாட்டா.
பயம் அறியாமல் பேசுகின்றேன். ஆமாண்டா, இதே இடத்தில் காத்துக் கொண்டது. சீக்கிரமாக வந்து வருகின்றேன்.
என்ன இது? தந்தையின் பேச்சை மீறி இந்நாட்டு இளவரசர் வடதிசை போகிறார். அப்படி வடதிசையில் என்னதான் இருக்கிறது? அவருக்கு முன்னாடி நம்ம போய் பார்ப்போம்.
கிட்ட வந்து மொத்தம் ஒண்ணு தாங்கும். பாகம் தாகம் யாவும் நீரும் புரிஞ்சுக்கிட்டேன். இன்று என்ன தள்ளி வச்சா என்னுடம்பு தாங்காது. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல. நான் அல்லான தாமர தூங்கல. எத்தனை சுவான சீலா 3 மாசம் 4 வாரம் குடிகளைய குடி குடிகளையா. பிள்ளை வர இல்லையா நான் இல்ல வந்து பாவோனா விட்டு புட்டு பாவோனா பட்டி பெட்டி போனா கொஞ்சமான கொஞ்சம் அட வஞ்சமான கெஞ்ச நான் அல்லான தாமர நாளாக தூங்கல.
சபையோருக்கு முதற்கண் வணக்கம். தட்டான உடல் அழகி, காந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகி, பார்க்க பரவச காட்டே, பேசும் வார்த்தைகள் போதை ஊட்டே, வானம் வனப்படை. அப்படி இருக்க நான் யார் இருந்த இடம் இதுதான் வடதிசை. இந்த வடதிசையிலேயே மிக பெரிய தாசி குடும்பத்தின் பெண்ணாக பிறந்தேன்.
நீ
எடு எடு ஐயா, பாரு ஐயா, கை போடு.
ஒன்னும் பண்ண முடியாது, மாலை போட்டுன்னு இருக்கேன்.
கை போடு, கை போடல.
கரெக்டா வந்தீங்களா?
போட்டா யார் எடுப்பாங்க?
மனோகர் பெயர் படைத்து நான் வாழ்ந்து வருகின்றேன்.
கம்மி பண்ணிட்டா
ஆனாலும் நானும் இந்த ஊருக்கு வந்து வெகு நாள் ஆகிவிட்டது.
சைலன்ஸ், சைலன்ஸ், அமைதி.
இந்த ஊர்ல
என்ன பசங்க எடுக்கிறானுங்க?
இருந்தாலும் இன்னைக்கு இந்த பக்கமா யார் வராங்க பார்க்கலாம்.
Sorry for the disturbance. Ladies and gentlemen, 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிற கரண்ட் பில்லு கட்டும். நானும் ஊருக்கு புதுசு, கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யார் பையன் தூக்க கண்ணுல உளறி நடக்கிறான்.
அவனே சொல்றான் கண்.
சரி, ஏதோ ஒரு அழகா பாப்பா உட்காந்துருக்கிறாங்க. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்கணும், பணத்தை கட்டணும், பில்லு வாங்கணும். பாப்பா போராடே போராடே
போராளி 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 பொருள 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 போராளி போராளி அந்த ரோடு பெரிய ரோடு.
போராளி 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 போராளே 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 அந்த ரோடு பெரிய
மாம்பழம் மாம்பழம் என்றாளி மல்கோவா ருமானி மிளகாமுக்கு போல வந்தாரு. மாம்பழம் விற்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதமா, மாமனை கட்டிக்க சம்மதமா, மச்சானை கட்டிக்க சம்மதமா, அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஓட்டேரி மேகலாது பணம் பார்க்க ஓட்டேரி ஓட்டேரி ஓட்டேரி
படம் பார்க்க போனேன், அங்கே துள்ளாத மனம் துள்ளும், துள்ளாத மனம் துள்ளும். அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் வெல்லும், நம்மள போலீஸ் வெல்லும். மாம்பழம் விற்கிற கண்ணம்மா மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, எவரை கட்டிக்க சம்மதமா, மாமனை கட்டிக்க சம்மதமா, மச்சானை கட்டிக்க சம்மதமா, அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
காக்கா பவு காக்கா பவு பவு காக்கா காக்கா. வராத கூட வர வச்சிருவாங்க. ஹலோ மேடம்,
மாடு மேல பெரிய தாவரம் வாங்க வாங்கல.
வசதியா இருந்தா போலாமா? Hello madam, வாட்டு உசூர்ல நீ ஏ what is your name?
என்னங்க அப்படின்னு எனக்கு புரியலையே. புரியலங்க.
S குச்சிமி, எண்ணெய் ஊத்தணும்.
எச்சிய துப்பணும் எதுல
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும் எச்ச துப்பணுமா எண்ணெய் ஊத்தணுமான்னு.
மேடம், இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா?
சொல்றேன்? ஆமா, மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கமே ஒதுங்குனதே கிடைக்காதே.
ஆனா நான் அப்படி கிடையாது.
என்ன சொல்றேன்?
இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
அப்படியா?
உன்னை எது எதுல வாயை வைப்புன்னு எனக்கே தெரியாது.
எனக்கு தான் தெரியல.
உங்களை பத்தி கேள்விப்பட்டேனே, சின்ன வயசுல உங்களை இங்கிலீஷ் மீடியம் சேர்த்தாங்களாமே, ஏபிசிடி கூட தெரியாதாமே,
என்ன கேள்விப்பட்டீங்க? ஆமா, சத்தியமா எத்தனை எழுத்துனே தெரியாதுங்க.
இங்கிலீஷ் டீச்சர் உங்களை முட்டி போட வச்சாங்களாமே,
உங்களுக்கு எப்படி தெரியும்?
கேள்விப்பட்டேன் மேடம்.
அப்படியா?
அப்போ போட்ட முட்டி இன்னும் முட்டி போடுறீங்களா?
கிடையாது, கிடையாது.
கிடையாது. அம்மா பேரை எடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருப்பீங்க மேடம். மேடம், உங்க பேர் என்ன?
இது எதுங்க? அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து 3 வாட்டி வரணும்.
வந்து வந்து எத்தனை வாட்டி வரும்? ஐயோ, உடம்பு டயர்டா போயிடும்.
ஏங்க
3 வாட்டி வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்க வாய் வலிக்காதுங்களா?
சொன்னா
வாயாச்சு.
அப்படியா? இருந்தாலும் என்னுடைய பெயர் தான் மிஸ்
பெயர்தான் என்னங்க பூனை காசு யாருன்னா தடவிட்டாங்களா?
மிஸ்
ஏய், நான் எதிர்பார்த்துக்கிறேன்.
மனோரஞ்சிதம்.
மனோரஞ்சிதம்.
ஆமாங்க.
மனோ ஸ்வீட்டு பியூட்டிஃபுல்லு wonderful.
என்னங்க? அப்படியா? ஆஹா, don't touch me.
நான் தொடக்கூடாது தான்.
இருந்தாலும் என்னுடைய பேர் சொல்லுங்க. Your name?
என்னங்க மென்டல் மாதிரி சிரிக்கிறீங்க? உங்க பேர் என்ன?
Manoranjitham.
My name is Osama Bin Laden.
புரியலையே.
Osama Bin Laden கிடையாதா?
வாய்ப்பில்லை ராஜா, 8 வருஷம் ஆச்சு.
கல்யாணம் பண்ணிட்டுன்னு சொன்னாங்க.
ஆமா, தெரியல
கேள்விப்பட்டேன். தெரியுதுங்க
தெரியுதா? தெரியுதா?
மேடம்.
இருந்தாலும் ஆமா,
இவ்வளோ அழகா பேசுறீங்க, வயிற்றுக்கு என்ன சாப்பிட்றீங்க?
டிஃபன் சாப்பிட்றேன்.
நாங்களும் அதே தான் சாப்பிட்றோம்.
சரிங்க. இருந்தாலும் யார் நீங்க எதற்காக?
உங்களுக்கு ரொம்ப ஜாம் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்குமாமே?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, போங்க மேடம், கேள்விப்பட்டேன் உங்களை பத்தி.
அப்படியா?
மேடம் சிரிச்சு நடப்பீங்க மேடம்.
இருந்தாலும் யார் நீங்க எதற்காக வந்திருக்கிறீங்க?
எங்க இருந்து வர தெரியுமா?
தெரியாதே.
அமெரிக்கா டோரா பூரா மலையிலிருந்து வருகிறேன்.
என்னது அமெரிக்காவா?
சும்மா வரல மேடம்.
என்னங்க?
1050 ரூபாய் போறேன்
எனது 1050.
மேடம். உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா நீங்க வாழ போற
வாழ போற இடம்,
வாயை போற
வாழ போற இடம் பார்ப்போம்.
அது மட்டும்தான் வருமா?
ஏன் தமிழ் வராதா?
நாக்கு தள்ளுது.
தமிழே வராதா? என்ன
வாழ போற இடம்
கரெக்டா சொல்லிட்டீங்க.
சிறப்பா இருக்குங்க.
அப்படியா? இருந்தாலும் எதற்காக வந்திருக்கிறீங்க?
சும்மா வரல மேடம்.
ம்,
1050 பணம் எதற்காக?
எதற்காக?
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
நானும் ஊருக்கு புதுசு, யார் யாரையே கேட்டு எல்லாம் தூக்க கண்ணில் உதறிங்கிறாங்க.
புதுசு கேட்டீங்க, தெரியல.
இவ்வளோ அழகா இருக்கிறீங்க மேடம். கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குது?
எனக்கு நன்னா தெரியுமே.
நன்னா தெரியுமா?
ஆமா, ஆக்சுவலி அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க.
எங்க இருக்குது மேடம்? புரியல மேடம்.
என்னம்மா புரியல? யோ, கரண்ட் ஆபீஸே இதுதான்யா.
ஓ my God, current ஆபீஸே இதுதானா?
ஆமாங்க.
நான் கரண்ட் பில்லை இங்கத்தான் நான் கட்டணும்.
ஆமா ஆமா ஆமா.
கவுண்டர் இது உள்ளத்தான் இருக்குது. கவுண்டர் உள்ள கையை விட்டா கை மாட்டாது.
அது ஓப்பன்லேயே இருக்கு.
ஓப்பன்லேவா? ஈ முக்காதா?
சோப்பாயில் போட்டு தொடச்சிருவோம்.
மிஷின் கெட்டு போவாதுங்களா?
ஐயோ, டெட்டாயிலே போடுறோம். ஆமாங்க.
ஐயோ, ஏங்க எத்தனை பேர் தான் அத்துக்கிறேன் நான்.
இருந்தாலும்
இது கரண்ட் ஆபீஸ் தானே?
அதுல என்ன சந்தேகம்?
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
இன்னும் 5 நிமிஷம் இருக்கே.
ஐயோ, கவுண்டர் சாவி எப்படி இருக்குதுங்க
ஆமா, தெரியாதா?
மேடம்?
படிச்சுக்கிற குட்டியா? படிச்சிருந்தா தெரியும்.
நான் படிக்கிற போய்க்கு வந்தேன் பச்சை பாஸ் காலேஜ் மெட்ராஸில்.
அதை சொல்லுங்க, நல்லா இருக்கும். ஆமா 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 ஆமா.
அறுத்துடுவோம் சூத்த தந்துட்டு மேடம்.
ஏய், என்னங்க?
கரண்ட் ஆபீஸ் தானே?
ஆமா, இன்னும் 5 நிமிஷம் இருக்கே.
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா? நான் போய் கியூவில் நிற்கிறேன்.
நோ, ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொதல் கஸ்டமரே நீங்க தாங்க.
கஸ்டமரா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு?
வாங்க.
இல்லை, எனக்கு சந்தேகமா இல்லை மேடம்.
வாயா வாயா, வாங்க, உட்காரு.
மேடம், ஓ, எந்த ஆபீஸ்லடா உக்கா 1050. மேடம், கரண்ட் ஆபீஸ்ல காலை கூட அழுத்திங்க.
ஆமாங்க,
காலை மட்டும்தான் அமைப்பீங்களா?
கையோட சேர்த்து அமுக்கு பண்ணி இதனால வெகு தூரம் வந்துட்டீங்க. பால் சாப்பிட்றீங்களா? பழம் சாப்பிட்றீங்களா? தேன் சாப்பிட்றீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போர்ன்விட்டா இல்லைன்னா மிரண்டு சாப்பிடுறீங்களா?
மறண்டாவா? நீங்க கேட்கறதுல நான் மறந்து போய்க்கிறேன் மேடம்.
என்னையா சொல்றேன்?
கரண்ட் ஆபீஸ்ல மிராண்டா கூடவா கொடுக்குறாங்க?
ஆமா.
ஐயோ, 1050 உஷா.
அப்படியா? இருந்தாலும் சந்தேகம் சொல்ல, என்ன சந்தேகம்?
மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க,
ஆபீஸ்ல இருப்பாங்க.
நீங்க பொம்பளையா இருக்கீங்க.
ஆமா,
எப்படிங்க மட மடன்னு
கம்பெனி என்ன கேக்குறீங்க? நீங்க பாருங்களேன்,
பாவாடை சிக்காதான்
இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆண்கள் தான் ஏமாலை ஏறுவாங்க.
கம்பம் தாங்குங்களா?
எத்தனையோ சர்வீஸ் இருந்தாலும் நானே கம்பை ஏறினா கூட உள்ள லெகின்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு மட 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 மேல எடுத்துக்கிட்டேன்.
பேண்ட் கிழிஞ்சு போச்சுன்னா எங்களுக்கு தான் ஷாக்கு அடிச்சா மாதிரி இருக்கும்.
சரி வாய மூடு. என்ன சாப்பிடுற?
என்னங்க இன்னைக்கு சாப்பிடு?
இன்னைக்கு ஆயுத பூஜை கரண்ட் ஆபீஸ்ல.
வாய் கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜையா?
ஆமாங்க.
சாமான்லாம் கழுவிட்டீங்களா?
ஆ அடிச்சாச்சு.
ஓட்டர் அடிச்சிட்டீங்க, மாங்கொத்து சூ சந்தனம் தெளிச்சிட்டாங்க, பூஜை போட்டீங்க.
இப்பதான் சொருவனாரு தே வச்சுட்டுமே. இதுக்கப்புறம் தாங்க போடணும்.
மேடம் நான் ஒன்னா மணி ஆட்டட்டா?
இல்ல பூஜை பண்றவங்களுக்கு மணி ஆட்ட தெரியாதா? டென்ஷன் அவ்வளவு பின்ன.
ஆவாத பின்ன உனக்கு டென்ஷன்.
என்ன வேணும்? என்ன வேணும்?
கடவுளே.